தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 21, இறைவசனங்கள் 20 முதல் 25 முடிய. அக்காலத்தில் பேதுரு திரும்பி பார்த்தபோது இயேசுவின் அன்பு சீடரும் பின்தொடர்கிறார் என்று கண்டார். இவரே இரவு உணவின் போது இயேசுவின் அருகில் அவர் மார்பு பக்கமாய் சாய்ந்து கொண்டு, ஆண்டவரே, உம்மை காட்டிக் கொடுப்பவன் எவன் என்று கேட்டவர். அவரை கண்ட பேதுரு இயேசுவிடம், ஆண்டவரே, இவருக்கு என்ன ஆகும் என்று கேட்டார். இயேசு அவரிடம், நான் வரும் வரை இவன் இருக்க வேண்டும் என நான் விரும்பினால் உனக்கு என்ன? நீ என்னை பின்தொடர்ந்து வா என்றார். ஆகையால் அந்த சீடர் இறக்கமாட்டார் என்னும் பேச்சு சகோதரர் சகோதரிகளிடையே பரவியது. ஆனால் இவர் இறக்கமாட்டார் என இயேசு கூறவில்லை. மாறாக, நான் வரும் வரை இவன் இருக்க வேண்டும் என நான் விரும்பினால் உனக்கு என்ன என்றுதான் கூறினார். இந்த சீடரே இவற்றிற்கு சாட்சி. இவரே இவற்றை எழுதி வைத்தவர். இவரது சான்று உண்மையானது என நமக்கு தெரியும். இயேசு செய்தவை வேறு பலவும் உண்டு. அவற்றை ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் நூல்களை உலகமே கொள்ளாது என கருதுகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பாஸ்கா காலம் 7ஆம் வாரம் மே மாதம் 18ஆம் தேதி 2024ஆம் வருடம் சனிக்கிழமை. இன்றைய நற்செய்தியில் பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் அவரை பற்றி நம்ம யோவான் நற்செய்தியாளர் பயங்கரமாக சுவாரஸ்யமாக எழுதுறாரு. ஓகேங்களா? அதுவும் அவரை இன்னும் கொஞ்சம் புகழ்ந்து எழுதியிருக்காரு. ஓகேங்களா? நம்ம யோவான் நற்செய்தியாளர் என்ன அப்படின்னா, இவர் தான் நம்ம இயேசுடைய அன்பு சீடர். ஓகேங்களா? நம்ம யோவான் அப்படிங்கிறவர், புனித யோவான். ஸோ இவர் வந்து தான் நம்ம இறுதி ராவுணின் போது இயேசுவின் மார்பு பக்கமாக சாய்ந்திருந்தவர். அது மட்டும் இல்லாமல் நம்ம 4 நற்செய்தி நூலில் ஒன்றான யோவான் நற்செய்தி சும்மா டிஃப்ரெண்ட்டாக எழுதியிருப்பார். அது எழுதுனதும் நம்ம இவர் தான், நம்ம யோவான் நற்செய்தி தான். ஓகேங்களா? அவரை பற்றி அவருக்கு இயேசுவுக்கு அவரை ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அவர் அன்பு சீடர், இயேசுவோட அன்பு சீடர் நம்ம ஜான். ஓகேங்களா? ஸோ இவர் யோவான் வந்து இயேசுவுக்கு பின்தொடர்றதை பார்த்துட்டு நம்ம பேதுரு கேட்குறாரு, ஏன்பா ஒவ்வொருத்தரும் நீங்கள் இறக்குறேன்றீங்க, சிலுவை சாவு, அதாவது இறக்க போகிறீங்க, அப்போ எங்களுக்கெல்லாம் என்ன ஆகும், அதே மாதிரி இவருக்கு என்ன ஆகும் அப்படின்னு கேட்குறாரு. அதுக்கு அவர் என்ன சொல்கிறாரு, நான் வர்ற வரைக்கும் உயிரோடு இருக்கணும்னு நான் ஆசைப்பட்டேன்னா நடக்கும்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு.
அதனால எல்லோரும் ஷாக் ஆகிறாங்க. அப்போ யோவான் என்ன சாக மாட்டாரோ, அவ உயிரோடவே இருப்பாரோ அப்படின்னு சொல்லி ஷாக் ஆகுறாங்க. ஆனால் இயேசு அப்படி சொல்ல, என்னோடய விருப்பம் இருந்தால் நடக்க முடியல அப்படின்னு தான் சொன்னார். ஆனால் அதுக்கு நான் விரும்புகிறேன் நடக்கட்டும் அப்படின்னு அவர் சொல்ல. ஓகேங்களா? ஏன்னா பூமி வாழ்க்கைங்கிறது வேறு, நம்ம இதில் இந்த வாழ்க்கை கொஞ்ச நாள் அனுபவிச்சாலே போதும். ஸோ நம்மளுக்கு சூப்பரான ஒரு சொர்க்க வாழ்க்கை இருக்குது. அதை நோக்கி நம்ம பயணத்துமாக தான் நம்மளுடைய பயணம் இருக்கணும். அதை விட்டு கடவுளே எனக்கு சாக வரம் கொடுங்க, நான் பூமியில் இருக்கணும்னு வேண்டாதீங்க யாரும். ஓகேங்களா? இந்த பூமி வாழ்க்கையை விட்டு முடித்தாதான் நமக்கு சூப்பரான ஒரு விண்ணக வாழ்க்கை நமக்கு கிடைக்கும். கரெக்டாக? இதை நம்ம எல்லாருக்குமே தெரியும், நான் ஒன்றும் புதுசாக சொல்லலை. ஸோ அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், ஏசப்பா இந்த 3 வருட காலகட்டத்தில் மக்களுக்கு போதித்த போதனைகள்லாம் எழுதுறதுக்கு இந்த உலகமே கொள்ளாதுன்னு சொல்கிறார். அவ்வளோ நூல் எழுதலாம். இப்போ நம்ம பைபிளில் 72 73 நூல்கள் இருக்குது அப்படின்னா அதையும் தாண்டி என்ன பண்ணலாம், பயங்கரமாக நம்ம எழுத முடியும். அதெல்லாம் தாங்கிறதுக்கு இந்த உலகமே தாங்காது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏசப்பா அவ்வளோ பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம இந்த பூமியில் நமக்கு கிடைக்கிறது கம்மி. நாம் ஆஃப்டர் இந்த பூமி மோட்சத்தில் போயிட்டு ஏசப்பாவை கண் குளிர பார்த்து அவர்கிட்ட இன்னும் நிறையா விஷயங்கள் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ நீங்களும் நானும் என்ன பண்ணோம், ஏசப்பா இப்போ உயிர்த்துட்டாரு. இன்றைக்கி சனிக்கிழமை, நாளைக்கு தூய ஆவியாக வரப்போகிறாரு. ஓகேங்களா? அவருக்காக காத்திருப்போம். தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.